ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா, சுவையான மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்றது இதில் பார்த்துருவோம். இப்போ நம்ம வந்து 2 ஏரி வவ்வால் வந்து வாங்கி வச்சுருக்கோங்க. ஆமாம், இந்த மீன் பேர் வந்து ஏரி வவ்வால் அப்படின்னு சொல்லுவாங்க. கடல் வவ்வால்ன்றது வேறு, இது வந்து ஏரி வவ்வால்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த மீன் தான் வாங்கியிருக்கோம். மீன் பார்க்க சும்மா ஃப்ரெஷ்ஷாக நம்ம பார்க்கும் போதே தெரியுது, நல்ல மீன், புது மீன், ஃப்ரெஷ்ஷான மீனுன்ட்டு. இந்த மாதிரி உங்கள் வீட்டாண்ட புது மீனாக இருந்தால் இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் கொஞ்சம் பழசாக இருந்துச்சு அப்படின்னா இதில் வந்து கொஞ்சம் ஸ்மெல்லு வரும்னு சொல்லுவாங்க, சேறு ஸ்மெல் மாதிரி வரும்னு சொல்லுவாங்க. அதனால் புது மீனை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்லா மீனை கழுவி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் சால்ட்டு வந்து இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க சால்ட்டு, தேவையான அளவுக்கு. நம்ம வீட்டில் வச்சுருந்த 2 ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து இதில் நான் சேர்த்துக்கிறேன். நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுவேன். உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன மிளகாத்தூள் வச்சுருக்கீங்களோ அதை யூஸ் பண்ணுங்கள். வீட்டிலேயே அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் இதில் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நான் வந்து வீட்டில் அரைச்சது தான் எப்பயுமே யூஸ் பண்ணுவேன். இப்போ வந்து தேவையான அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருந்தோம் கொஞ்சமாக, அந்த புளியும் இதில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா புளிப்பு, காரம் எல்லாமே, உப்பு எல்லாமே நம்ம சேர்த்தோம் அப்படின்னா அதோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இதுக்குன்னு இல்லை, வேறு எல்லாத்துக்குமே சரி. நான் வந்து அதை ரெண்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். அந்த மசாலா வந்து அதில் சேர்ற வரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மீன் பார்க்கவே உண்மையாலே சொல்கிறேங்க, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. எனக்கு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்க மீன்னா ரொம்ப பிடிக்கும். அவங்க சொன்னாங்க இது வந்து வலை மீனுமா, இப்போ தான் வந்துருச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, நான் டேஸ்ட்டு பண்ணி பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு. மீன் பார்க்கும் போதே கழுவும் போதே தெரிஞ்சிரும், நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து நல்லா மசாலாலாம் நல்லா பெரட்டி வச்சுட்டோம் நம்ம. அதில் நல்லா ஊறணும், ஒரு 10 நிமிஷமும் அந்த மாதிரி ஊறினாலே மீன் வந்து நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து இப்போ வந்து எடுத்து வச்சுருவோம். இதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு ஒரு டைம் இருந்தால் ஒரு 6 ஹவருக்கு அப்புறம் எடுத்து வறுக்கலாம். இல்லை ஒரு 10 நிமிஷத்தில் நமக்கு அர்ஜென்ட்டாக தேவை அப்படின்னா 10 நிமிஷத்தில் எடுத்து இப்போ நம்ம வறுக்கலாம் ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், நான் ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்துட்டேன், பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நான் ஒரு தவா வச்சுட்டேன். தவா வந்து பேன் வந்து ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துப்போம். இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது வந்து இந்த மீன்லேயே வந்து ஆயில் விடும்னு சொல்லுவாங்க. இது குழம்பு செஞ்சாலும் சரி, இதை வறுத்தாலும் சரி, இதுவே வந்து நம்ம நெய் மாதிரி கொஞ்சம் நெய் மீன் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம வந்து இதை கொஞ்சம் நல்லா பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. காய்ச்சதுக்கப்புறம் மீனை வந்து அதில் எடுத்து வச்சுருவோம். பாருங்கள், எண்ணெய் காஞ்சாதாங்க மீன் எது வச்சாலுமே அப்படி பொரியும் போதே சும்மா அப்படியே அழகாக இருக்குது பார்க்கவே. பார்த்து பார்த்து வைங்க, ஏன்னா நான் கையில் பட்டுற போதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்து பயந்து வச்சேன். நல்லா தான் இருந்துச்சு. இது ஒரு ஜாலியாக நான் வந்து ஒரு 3 3 மீனாக வறுப்போன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு 3 பீஸ் தான் வச்சேன். அது வைக்கும் போதே செமையாக இருந்துச்சு. அந்த வாசனையும் அந்த ஸ்மெல் வந்து செமையாக இருந்துச்சு. இப்போ வந்து மீன் வந்து நான் வந்து பெரட்டி விட்டுருவோம். நான் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சு தான் நான் வறுத்தேன். ஏன்னா பாப்பா வந்து எப்போம்மா மீன் செஞ்சு தருவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தா. அவளுக்கு இந்த மீன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால நானும் சரின்னு சொல்லிட்டு பாப்பா ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்தனால வேக வேகமாக செஞ்சேன். இல்லைன்னா இதை வந்து ஸ்லோவாக வச்சு செஞ்சுருக்கலாம்.
இதை பாருங்கள், இந்த மாதிரி பெரட்டி போட்டதுக்கப்புறம் மீன் நல்லா கலர் இந்த மாதிரி கலரில் வரணும். ரொம்பவும் இதை வந்து தீய விட்டுறாதீங்க, மீடியமாகவே இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஸ்டவ் ஸ்லோ பண்ணிவிடுங்க. பெரட்டி போட்டதுக்கப்புறம் கேஸ் இந்த மாதிரி ஸ்லோ பண்ணதுக்கப்புறம் நான் எடுத்து இந்த மாதிரி லெமன் பக்கத்தில் வச்சு சாப்பிட்டா அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. லெமன் புழிஞ்சி சாப்பிடும் போது எனக்கு செம்மையாக இருந்துச்சு, சொல்லவே முடியல. நிறைய பேர் இந்த மீன் வாங்கியிருக்க மாட்டீங்க. ஏரி வவ்வாலை பார்த்தா நிறைய பேர் வாங்க மாட்டீங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டாண்ட யாருக்கு வீட்டையாவது விற்றுட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மீனை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். அதுலேயும் இதில் லெமன் ஊற்றி சாப்பிட்டா அதோட டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். சாப்பிடாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது பாப்பாவுக்கு இந்த மீன் ரொம்ப பிடிக்கும். பார்க்கவே பாருங்கள், கறி பீஸ் மாதிரி இருக்குது. Bye bye.